எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஊர் சமயபுரம் தேர் திருவிழாங்க. அதுக்கு போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் பொங்கல் செஞ்சு கொடுக்கலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி சூடை ஏற்றி சாமியை கும்பிட்ருவோம். சாமியை கும்பிட்டுட்டு தான் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் செய்ய ஆரம்பிக்கலாம். பொங்கலுக்கு பாத்திரத்தை வச்சு அரிசியெல்லாம் களைஞ்சி போட்டு அது எப்பயும் போல் செஞ்சிடலாங்க. சமயபுரம் செய்ய போன வருஷம் செஞ்சது ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் செய்ய ஆரம்பிச்சது அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷங்க. போன வருஷத்தோட இந்த தடவை கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கூட செய்வோன்னு, அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லா நிறையாவே செய்வோம் அப்படின்ட்டு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 3 கிலோ பொங்கல் செய்கிறோங்க. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி 1 கிலோ பால் 1 லிட்ரு பாலை கட் பண்ணி ஊற்றிட்டேன். சஞ்சனா டான்ஸ் ஆடிக்கிட்டே உட்காந்து வெல்லம் உடைக்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் அரிசியை களைஞ்சி எடுத்து வச்சிடலாம். அது பாருங்கள், அந்த வெல்லம் உடைக்கிறதுக்கு எவ்வளோ பேசுகிறாங்கிறீங்க. அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் போடல, அதனால தான் உங்களுக்கு தெரியல. எவ்வளோ அந்த வெல்லம் உடைக்கிறதுக்கு பேச்சு தாங்க முடியல. அரிசியை களைஞ்சிட்டு தண்ணி கொதிக்க போதுங்க. அரிசியை களைஞ்சி போட்டுடலாம். பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. சாமியை வேண்டிட்டு போட்டுட்டோம். நல்லா பொங்கல் சூப்பராக வந்திருந்ததுங்க. ஒரு பக்கம் அரிசியை போட்டு வேகுது, இன்னொரு பக்கம் வெல்லத்தை உடச்சி பாகு கிண்டிடலாம். பாகு காய்ச்சி ஊற்றுனோம்னா பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து மாவு இது சாதம் வேகும் போதே வந்து வெல்லத்தை போட்டோம்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். ஆனால் பாவாக காய்ச்சி ஊற்றுனோம்னா பொங்கல் இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது சாமிக்குன்னு செய்கிறோம், அது சூப்பராகவே வந்துடும் எப்படினாலுமே. சரின்னு வெல்லத்தை பாவு காய்ச்சியும் ஊற்றி கிண்டியாச்சு. முந்திரி பருப்பு திராட்சையும் பொரித்து கொட்டியாச்சு. சூப்பராக பொங்கலும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெடியாகி கொஞ்சம் நேரம் சூடு ஆற விட்டுட்டோம். ஆற விட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு சாமிக்கு கொண்டு போய் கொஞ்சம் வைப்போம் அப்படின்னு சொல்லி சாமிக்கு வச்சோம். அது வந்து சமயபுரம் உள்ளே காலே வைக்க முடியாதுங்க, அவ்வளோ கூட்டம். சாப்பாடு இப்போ பொங்கல் தண்ணி பாட்டிலு வாழைப்பழம்லாம் கொண்டு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா உள்ளே போக முடியலங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சரி அப்படி நல்லபடியாக சாமியை மகமாயை வேண்டிக்கிட்டு கொடுத்துட்டு பொங்கலை ஃபுல்லாக பேக் பண்ணிட்டோம். பாக்ஸு போட்டாச்சு, தண்ணி பாட்டிலு, பொங்கல் பாக்ஸு, வாழைப்பழம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ரெடி பண்ணி பேக்கிங் வேலை நடக்குது. அது ஒரு ஜாலியாகவும் இருக்குங்க இது மாதிரி கொடுக்குறது. பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து வேலை பார்க்குறது. எங்கள் அம்மா வாழைப்பழம் எடுத்து வச்சிட்ருக்காங்க.
எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ சாமியை கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சாமிக்கு வச்சுட்டு கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. சமயபுரத்துக்கு வந்து பார்த்தா தாங்க தெரியும் அவங்களோட மகிமை. எவ்வளோ பேர், எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் கூட்டம் குமியுது. அவங்கவுங்களால முடிஞ்சதை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. முத நாள் நைட்டு ஆரம்பித்தது மறுநாள் நைட்டு வரைக்கும் கொடுக்குறாங்க. சாயந்தரம் வரைக்குமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. மக்கள்லாம் மனசுக்கு நிறைவாக எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியாக போகிறாங்க. அது மாதிரி நாங்களும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் கொண்டு போய் கொடுத்தோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சு. எல்லாம் பேக்கிங் பண்ண கவரெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணோம், இன்னும் வரவே இல்லை பாருங்கள். அது வேறு ஒரு டென்ஷன் ஆகுதுங்க. என்னடா போகிற இடத்துக்கு போகலான்னா அந்த டைமுக்கு வரமாட்டேங்கிறாங்க. நான் இப்படி எல்லாத்துலேயுமே எங்கள் வீட்டில் டென்ஷனாக பேச வேண்டியதாக போயிடுச்சு. எல்லாத்துலேயுமே மணி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, எப்போ போகிறது அப்படின்னு டென்ஷன் ஆகி 5:30 மணிக்கு வந்து சேர்ந்தோங்க. எல்லாம் பேக் பண்ணி பேக்கிங் வேலையெல்லாம் முடித்து எடுத்து வச்சு ஆட்டோ வரத்துக்கு வெயிட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் 5:30க்கு வந்து இறக்கி வச்சோங்க. எங்கிட்டிருந்து ஆள் வந்தாங்கன்னே தெரில. 10 நிமிஷம்தாங்க, பஞ்சாக பறந்துருச்சு எல்லாமே. பத்தலைங்க, இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நிறையா செய்யணுங்க. எல்லாத்துக்கும் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். காலே வைக்க முடியாது போல் கோயிலுக்குள்ளே. பொறுமையாக பார்த்துங்க பாருங்கள், எவ்வளோ அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க சாப்பாடு, மக்கள் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லா பக்கமும் அக்கினி சட்டி, தீச்சட்டி வருது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.